நண்பர்களே வணக்கம். இந்த பெரியவர் வந்து தானாக முன் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்கிறாரு. ரொம்ப அவரை பார்க்க சந்தோஷமாக இருக்குது. நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன் பசங்களை வச்சு. அப்புறம் வெளியே வந்து நான் இந்த மாதிரிலாம் சொல்கிறேன்னு சொன்னார். அவர் சொல்கிறதுல ஒரு சில பிழைகள் இருந்தாலும் மனம் பொறுத்துக்குங்க. கண்டிப்பாக அவருடைய ஆர்வத்தை நீங்கள் உற்சாகப்படுத்துங்க. கண்டிப்பாக அது செய்வேன் நம்பிக்கையில் அந்த பதிவு போடுறேன். வணக்கம் நண்பர்களே. ஐயா, என்ன பசங்களோட உட்காந்துருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க?
பசங்களுக்கு பாடம் நடத்தலாம்னு இருக்கேன்.
பசங்களை பாடம் நடத்த போறீங்களா?
ஆமா.
இல்லை, சின்ன சின்ன பசங்களா இருக்கானுங்களா, பரவாயில்லையே. ரொம்ப ஆர்வமாக இருக்கானுங்க போல பசங்களாம். ஆ ஐயா சொல்லுங்க, இப்போ என்ன சொல்ல வந்தீங்களா சொல்லுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல மவுண்ட் பாட்டன் பிறகு சுதந்திரத்தை கொடுத்தாரு.
ஆ அப்புறம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறுல இந்தியா குடியரசானது.
ஆ ஆ அப்புறம்
அதுக்கு போற அவர்கள்லாம் முதலமைச்சர்களாக இருந்திருக்காங்க. அதுல இருந்து
நல்ல விஷயமா சொல்றீங்க. யாராலும் தெரியுமா உங்களுக்கு முதலமைச்சராக இருந்தது?
ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், குமாரசாமி, சி என் அண்ணாமலை, காமராஜ், பக்தவச்சலம், சி என் அண்ணாதுரை,
அப்புறம் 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 அருமை அருமை.
கலைஞர், எம்ஜிஆர், நெடுஞ்செழியன்,
அப்புறம் அப்புறம் அப்புறம்
ஜெயலலிதா,
அப்புறம்
ஓபி பன்னீர்செல்வம்,
அப்புறம்
இபிஎஸ் பழனிசாமி, அப்புறம் மு க ஸ்டாலின்.
அப்புறம் பரவாயில்லையே, நல்ல அருமையான தகவல் சொல்லியிருக்கீங்க. உங்களை மாதிரி எல்லாரும் இருந்தால் நாடு சிறப்பாக இருக்கும். கண்டிப்பா இது வந்து எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய விஷயம். இந்த நாட்டு பிரதமர், ஜனாதிபதி, முதல்வர் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இந்த காலத்துல யார் தெரியுறா?
நான் இந்திய நாட்டினுடைய பிரதம மந்திரிகளை பத்தி சொல்ல போறேன்.
நல்ல விஷயமாச்சே, சொல்லுங்க பாப்பா.
நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு.
எந்த வருஷம் சொல்லுவீங்க? அப்ப சுதந்திர வாழ்ந்ததுல இருந்து நல்ல அருமையான தகவல் சொல்லுங்க பாப்பா.
ஆமா, நேரு, லால் பகதூர் சாஸ்திரி, குஜ்ரேல் நந்தா, மொரார்ஜி தேசாய், இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, லால் பகதூர் இது ஐ கே குஜ்ரால், தேவகவுடா,
ஆ அப்புறம் அப்புறம் சூப்பர். அப்புறம் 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 அப்புறம்
அடல் பிகாரி வாஜ்பாய்,
அப்புறம்
சந்திரசேகர், மன்மோகன் சிங், பி வி நரசிம்மராவ்,
அப்புறம் அப்புறம் அப்புறம்
வி பி சிங்,
அப்புறம்.
வி பி சிங்குக்கு அடுத்து மன்மோகன் சிங். அவ்வளோதான், மோடி தான்.